நல்ல பழக்கம், அதுவே எனது வழக்கம். தமிழுக்கு தலைவணக்கம், அவையோருக்கும் வணக்கம். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு தேச வளர்ச்சி இளைஞர் பங்கு. என்னிடம் நூறு இளைஞர்களை கொடுங்கள், நான் தேசத்தையே மாற்றி காட்டுகிறேன் என்றார் வீரத்துறவி விவேகானந்தா. நாளைய உலகம் இன்றைய இளைஞர் கையில். ஒரு நாட்டை உருவாக்குவதில் இளைஞர்கள் மிக மிக முக்கிய பங்கு இருக்கிறது. ஆற்றல் மிக இளைஞரா, அனுபவம் மிக முதியவரா என்றால் ஆற்றல் மிக இளைஞரால் தான் நாடு உயர முடியும் என தெளிவாய் சொல்லிவிடலாம். முற்றிய மூங்கிலை நாம் வளைக்க முடியாது, இளம் மூங்கிலை வளைக்கலாம். இது கருது. ஐந்தில் வளையதில் ஐம்பதில் வளையுமா என்ற முதுமொழியே வந்தது. ஒளி படைத்த கண்ணினாய் வாவா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வாவா என்று பாரதி இளைய சமுதாயத்தை போற்றி அழைக்கிறான். நல்ல நீதியை கூட அவன் பாப்பா பாட்டில் கூறுகிறான். இந்தியாவின் எதிர்கால வகுப்பறையில் நிர்ணயிக்கப்படுகிறது என்பதும் இளைஞர்கள் மீதான நம்பிக்கையில்தான். இன்றைய இளைஞர்கள் இதற்கு எப்படி வளர வேண்டும்? கலைகளின் தேர்ச்சி, கல்வியின் தேர்ச்சி பெற வேண்டும், தொழிற்கல்வி பெற வேண்டும், நல்லவனாய் வல்லவனாய் தன்னை வளர்த்து கொள்ள வேண்டும். பதினெட்டு வயதில் வாக்குரிமை வருகிறது. அதனை தந்து முடிவாக நம் நாட்டுக்கு மலர நல்லாட்சி முடிவெடுக்க வேண்டும். முயற்சி, உழைப்பு, நம்பிக்கை மூன்றையும் இளைஞர்கள் லட்சியமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். வரதட்சணை வாங்குதல் கூடாது, சாதி மத இன பாகுபாடு கூடாது. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்கிற அண்ணாவின் கருத்தை ஏற்று எதையும் இதயம் எதையும் தாங்கும் இதயம் பெற்று ஆற்றலுடன் திகழ வேண்டும். தன்னை உயர்த்தி நாட்டை உயர்த்தி உலக சமுதாயத்தை உயர்த்த வேண்டும். சாதி பகை வேண்டாம், மத பகை வேண்டாம், வன்முறை வேண்டாம், தீவிரவாதம் வேண்டாம். இளைஞரே, ரசிகர்களுக்கு நடிகர் மன்றம் வைக்காதீர்கள். சினிமா சினிமா என்று சீரழிந்து போகாதீர்கள். நன்றி, வணக்கம்.